வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். மாணவர்களை குறிவைத்து நடத்தப்படும் வீட்டு வாடகை மோசடி, பெரும் தொகை பணத்தை இழந்து தவிக்கும் மாணவன். மாணவர்களுக்கு அதிகாரிகள் விடுத்த பகீர் எச்சரிக்கை. அமெரிக்காவில் வாங்கிய கனவு காரை நாட்டுக்குள் கொண்டுவர முடியாமல் தவிக்கும் கனேடிய நபர். கனடா அமெரிக்க வரி போரால் வந்த வினை. CUSMA ஒப்பந்தத்தை எப்போது வேண்டுமானாலும் ட்ரம்ப் ரத்து செய்யலாம். ஒன்டாரியோ முதல்வர் டக்ஃபோர்ட் பகீர் எச்சரிக்கை. $25,000 அபராதம். அரசின் திடீர் உத்தரவால் கடும் எதிர்ப்பில் நோவாஸ்கோட்டியா மக்கள். பின்னணி காரணம். கனடாவில் பாதுகாப்பில்லை. நட்டநடு நாட்டில் நடந்த மிகப்பெரிய பயங்கரம். குழந்தைகளை குறிவைக்கும் மர்ம கும்பல். இனி தொடர்பான விரிவான செய்திகள். கனடா குடிவரவு அகதிகள் மற்றும் குடியுரிமை அமைப்பு ஆகஸ்ட் மாதத்துக்கான முதல் எக்ஸ்பிரஸ் நுழைவு ட்ரோவை ஆகஸ்ட் 6 அன்று நடத்தியுள்ளது. இந்த ட்ரோவில் மாகாண நாமினி திட்டத்தின் கீழுள்ள விண்ணப்பதாரர்களுக்கு நிரந்தர வதிவிடத்துக்கான அழைப்புகள் அனுப்பப்பட்டுள்ளன. இந்த ட்ரோவின் மூலம் மொத்தம் 225 விண்ணப்பதாரர்களுக்கு விண்ணப்பிப்பதற்கான அழைப்புகள் விடுக்கப்பட்டுள்ளன. தகுதி பெறுவதற்கான குறைந்தபட்ச விரிவான தரவரிசை அமைப்பின் புள்ளி 739 நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. ஏப்ரல் 23 அன்று 6:35:51 UTC நேரத்துக்கு முன்பு தங்கள் சுய விவரங்களை சமர்ப்பித்த விண்ணப்பதாரர்களுக்கு டை பிரேக்கிங் விதி பயன்படுத்தப்பட்டது. இந்த ட்ரோ கனடாவின் தற்போதைய குடிவரவு மூலோபாயத்தை மீண்டும் உறுதிப்படுத்துகிறது. அதன்படி தற்போது கனடாவில் வசிக்கும் விண்ணப்பதாரர்கள் மற்றும் முன்னுரிமை துறைகளில் உள்ளவர்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது. அமெரிக்காவுடனான CUSMA வர்த்தக ஒப்பந்தத்தை ஜனாதிபதி ட்ரம்ப் எந்நேரமும் ரத்து செய்யலாம் என ஒன்டாரியோ முதல்வர் டக் ஃபோர்ட் எச்சரித்துள்ளார். கனடாவின் சில பொருட்கள் மீது அமெரிக்கா 35% புதிய வரியை விதித்ததைத் தொடர்ந்து இந்த மோதல் தீவிரமடைந்துள்ளது. நவம்பரில் ட்ரம்ப் இரட்டை பலத்துடன் தாக்குவார் என கூறியுள்ள ஃபோர்ட், கனடா உடனடியாக டாலருக்கு டாலர், வரிக்கு வரி என பதிலடி கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். ஆனால் கனடாவின் மாகாணங்களுக்குள் இது குறித்து மாறுபட்ட கருத்துக்கள் நிலவுகின்றன. நமது பதில் நடவடிக்கைகள் உள்நாட்டு வணிகங்களை பாதிப்பதால் சில எதிர்வரிகளை அகற்ற வேண்டும் என சஸ்கட்டுவன் முதல்வர் ஸ்காட் மா கூறியுள்ளார். இதனிடையே பிரதமர் மார்க் கார்னியின் அரசாங்கம் அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தைகளை தொடர்வதாகவும் பாதிக்கப்பட்ட தொழில்களுக்கு ஆதரவளிப்பதாகவும் தெரிவித்துள்ளது. பேச்சுவார்த்தைக்கு உதவினால் சில எதிர்வரிகளை நீக்குவது குறித்தும் பரிசீலிப்பதாக பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் பொருளாதாரத்தை ஊக்குவிக்க வரிகளையும் வட்டி விகிதங்களையும் குறைக்க வேண்டும் எனவும் ஃபோர்ட் மத்திய அரசுக்கு அழைப்பு விடுத்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மெக்சிகன் ஜனாதிபதி கிளவுடியா சைன்பாம் கனடாவின் வெளியுறவு அமைச்சர் அனிதா ஆனந்த் மற்றும் நிதி மற்றும் வருவாய் அமைச்சர் பிரான்கோய்ஸ் பிலிப் சம்பைன் ஆகியோரை செவ்வாய்க்கிழமை தேசிய அரண்மனையில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்த சந்திப்பின் முக்கிய நோக்கம் இரு நாடுகளுக்கும் இடையேயான வர்த்தக உறவுகளை வலுப்படுத்துவதாகும். அமெரிக்கா, மெக்சிகோ மற்றும் கனடா ஆகிய மூன்று நாடுகளும் USMCA எனப்படும் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தில் பங்காளிகளாக உள்ளன. சமீபத்தில் அமெரிக்காவுடனான வர்த்தக உறவுகளில் சில சவால்களை மெக்சிகோவும் கனடாவும் எதிர்கொண்டுள்ள நிலையில் இந்த சந்திப்பு முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. பொருளாதார வளர்ச்சி, பிராந்திய பாதுகாப்பு மற்றும் இருதரப்பு வர்த்தகம் போன்ற பொதுவான முன்னுரிமைகளை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டு இந்த 2 நாள் மெக்சிகோ நகர பயணம் அமைந்துள்ளது. எங்கள் நாடுகளுக்கு இடையேயான உறவை நாங்கள் வலுப்படுத்தினோம் என்று ஜனாதிபதி ஷைன்பாம் தனது எக்ஸ் சமூக ஊடக பதிவில் குறிப்பிட்டார். ஜூலை 16ஆம் தேதி ஜனாதிபதி ஷைன்பாம் கனடா பிரதமர் மார்க் கார்னியுடன் தொலைபேசியில் உரையாடினார். அப்போது வர்த்தக ஒத்துழைப்பை வலுப்படுத்த இருவரும் ஒப்புக்கொண்டனர். அந்த உரையாடலை தொடர்ந்து கனடா பிரதமர் விரைவில் மெக்சிகோவுக்கு அதிகாரப்பூர்வ பயணம் மேற்கொள்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த பயணத்தின் அடித்தளமாகத்தான் இந்த அமைச்சர்களின் வருகை அமைந்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த பயணத்தின் போது கனேடிய அமைச்சர்கள் இரு நாடுகளையும் சேர்ந்த முக்கிய வணிக தலைவர்களையும் சந்திக்க திட்டமிட்டுள்ளனர். மேலும் அமைச்சர் ஆனந்த் வட அமெரிக்கா குழு மற்றும் மெக்சிகன் செனட்டின் வெளியுறவு குழுவின் கூட்டுக் கூட்டத்தில் பங்கேற்க உள்ளார். இதன் மூலம் இரு நாடுகளுக்கும் இடையேயான பாராளுமன்ற உறவுகளை வலுப்படுத்த முடியும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் விதித்த வரிகள் காரணமாக சமீப மாதங்களில் மெக்சிகோ மற்றும் கனடா ஆகிய இரு நாடுகளும் அமெரிக்காவுடன் வர்த்தக உறவுகளில் சிரமங்களை எதிர்கொண்டுள்ளன என்பதும் குறிப்பிடத்தக்கது. கனடாவின் நோவாஸ்கோட்டியா மாகாணத்தில் காட்டுத்தீ அபாயம் உச்சக்கட்டத்தை எட்டியுள்ளதால் அரசு அதிரடி உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளது. மாகாணம் முழுவதும் உள்ள காடுகள் மற்றும் மரங்கள் அடர்ந்த பகுதிகளுக்குள் மக்கள் நுழைய முற்றிலுமாக தடை விதிக்கப்பட்டுள்ளது. கடுமையான வறட்சி நிலவுவதால் மக்களின் உயிர்களையும் உடைமைகளையும் பாதுகாக்கும் நோக்கில் இந்த கடினமான முடிவு எடுக்கப்பட்டதாக மாகாண அரசு தெரிவித்துள்ளது. இந்த தடையின்படி காட்டுப் பகுதிகளில் நடைபயணம் செல்வது, மீன்பிடிப்பது அல்லது முகாம் அமைப்பது போன்ற எந்த செயலுக்கும் அனுமதி இல்லை. இந்த உத்தரவை மீறுபவர்களுக்கு $25,000 வரை அபராதம் விதிக்கப்படும் என கடுமையாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. அரசின் இந்த திடீர் அறிவிப்பு மக்களிடையே கலவையான விமர்சனங்களை ஏற்படுத்தியுள்ளது. தீ விபத்தை தடுக்கும் இந்த நடவடிக்கையை பலர் ஆதரித்தாலும் எந்தவித முன்னறிவிப்புமின்றி வெளியான இந்த தடையால் பொதுமக்களும் சுற்றுலா வணிகர்களும் குழப்பமும் அதிருப்தியும் அடைந்துள்ளனர். கனடாவின் செயின்ட் ஜான் பகுதியில் 2 குழந்தைகளை கடத்த முயன்றதாக 34 வயது பெண் ஒருவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. செயின்ட் ஜான் காவல்துறை படையின் தகவல்படி கடந்த சனிக்கிழமை காலை சுமார் 10 மணியளவில் எக்லிங்டன் கோர்ட் பகுதியில் சைக்கிள் ஓட்டிக் கொண்டிருந்த ஒரு குழந்தையை சந்தேக நபரான பெண் கடத்த முயன்றுள்ளார். ஆனால் அவரது முயற்சி தோல்வியடைந்தது. இதனைத் தொடர்ந்து அந்த குழந்தையின் குடும்ப உறுப்பினரை அவர் மிரட்டியதாகவும் காவல்துறை கூறுகிறது. பின்னர் அந்த பகுதியில் இருந்த மற்றொரு குழந்தையை அந்த பெண் பிடித்துள்ளார். உடனடியாக குழந்தையின் குடும்ப உறுப்பினர் தலையிட்டு குழந்தையை மீட்டுள்ளனர். இந்த சம்பவத்திலும் குடும்ப உறுப்பினரை அந்த பெண் மிரட்டியுள்ளார். தகவல் அறிந்து சம்பவத்துக்கு விரைந்த அதிகாரிகள் சிறிது நேரத்திலேயே அந்த பெண்ணை கைது செய்தனர். விசாரணையின் போது அவர் தனது பெயரை தவறாக கூறியதுடன் அதிகாரிகளில் ஒருவரையும் தாக்கியுள்ளார். இதில் அதிகாரிக்கு காயம் ஏற்படவில்லை. கைது செய்யப்பட்ட பெண்ணுக்கும் குழந்தைகளுக்கும் முன்பின் அறிமுகம் இல்லை என்று காவல்துறை தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்ட பெண் மீது 5க்கும் மேற்பட்ட குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. செவ்வாயன்று மாகாண நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட அந்த பெண் 5 நாள் உளநல மதிப்பீட்டுக்காக காவலில் வைக்கப்பட்டுள்ளார். அவரது ஜாமீன் விசாரணை ஆகஸ்ட் 11ஆம் தேதி மீண்டும் நீதிமன்றத்தில் வரவுள்ளது. இதன் காரணமாக உங்கள் குழந்தைகளை பாதுகாப்பாக பார்த்துக் கொள்ளுமாறு காவல்துறை கேட்டுக் கொண்டுள்ளது.
நோவாஸ்கோட்டியாவின் கிங்ஸ் கண்ட்ரியில் உள்ள நியூ மினாஸ் பகுதியில் அமைந்துள்ள ஹைலேண்ட் அவென்யூவில் உள்ள ஒரு மாடி வீட்டில் புதன்கிழமை அதிகாலை 5 மணிக்கு முன்னர் தீ விபத்து ஏற்பட்டது. தகவல் அறிந்து சம்பவ இடத்துக்கு அதிகாரிகள் விரைந்து சென்றபோது வீடு முழுவதும் தீப்பிடித்து எரிந்து கொண்டிருந்தது. தீயானது கூரையை சூழ்ந்து வெளியேறியபடி கொழுந்துவிட்டு எரிந்தது. இந்த விபத்து நடந்தபோது வீட்டில் 68 வயதுடைய முதியவர் ஒருவர் மட்டுமே இருந்துள்ளார். அவர் தனது நாயுடன் காயங்கள் ஏதுமின்றி பத்திரமாக வெளியேறியுள்ளார். இந்த விபத்தில் வீடு முற்றிலும் சேதமடைந்ததாக தெரிவிக்கப்பட்டது. இந்த விபத்துக்கான காரணம் குறித்து தற்போது விசாரணை நடைபெற்று வருகிறது. கனடாவின் பிரேஸ்பிரிட்ஜில் நடந்த கொலை மற்றும் தீ வைப்பு வழக்கில் தேடப்பட்டு வந்த சந்தேக நபர் இறந்துவிட்டதாக ஒன்டாரியோ மாகாண காவல்துறை உறுதி செய்துள்ளது. கடந்த ஆகஸ்ட் 1ஆம் தேதி பிரேஸ்பிரிட்ஜில் உள்ள ஒரு வீட்டில் துப்பாக்கிச்சூடு நடந்ததாக காவல்துறைக்கு தகவல் கிடைத்தது. சம்பவ இடத்தில் 60 வயதான பால்கிரே என்பவரின் உடல் துப்பாக்கி காயங்களுடன் கண்டெடுக்கப்பட்டதுடன் வீடு தீப்பற்றி எரிந்து கொண்டிருந்தது. தீயை அணைத்த பின்னர் வீட்டுக்குள் இருந்து மேலும் 2 உடல்கள் மீட்கப்பட்டன. இந்த கொலைகள் தொடர்பாக 29 வயதான மிட்சல் கிரே என்பவரை காவல்துறை தேடி வந்தது. தற்போது தடயவியல் பரிசோதனைகளின் பின்னர் மீட்கப்பட்ட மற்ற உடல்கள் 59 வயதான அனிதா கிரே மற்றும் தேடப்பட்டு வந்த சந்தேக நபரான மிட்சல் கிரே என அடையாளம் காணப்பட்டுள்ளது. அனிதா கிரே துப்பாக்கிச் சூட்டாலும் சந்தேக நபர் மிட்சல் கிரே புகை உள்ளிழுத்ததாலும் உயிரிழந்ததாக பிரேத பரிசோதனையில் தெரியவந்துள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பிரேசில் பிரிட்ஜ் காவல்துறை மேற்கொண்டு வருகிறது. இதுகுறித்து தகவல் தெரிந்தவர்கள் தங்களை தொடர்பு கொள்ளுமாறு போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். தெற்கு அல்பர்டாவில் உள்ள சஸ்கட்டூன் பண்ணை உணவகத்துடன் தொடர்புடைய ஈகோலி தொற்று நோய் சம்பவங்களின் எண்ணிக்கை 68ஆக உயர்ந்துள்ளதாக அல்பர்டா சுகாதார சேவைகள் உறுதிப்படுத்தியுள்ளது. மேலும் இந்த 68 பேரில் 45 பேருக்கு என்டமீபா ஹிஸ்டோலிகா என்ற ஒட்டுண்ணி தொற்று இருப்பது கண்டறியப்பட்டது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நோய் தொற்றுக்கு உணவகத்தின் அசுத்தமான குடிநீர் காரணமாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. ஜூலை 1 முதல் 18ஆம் தேதி வரை இந்த உணவகத்துக்கு சென்றவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கலாம் என நம்பப்படுகிறது. இதனையடுத்து ஜூலை 23 முதல் இந்த உணவகம் மூடப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட காலப்பகுதியில் உணவகத்துக்கு சென்று குமட்டல், வயிற்றுப்போக்கு அல்லது வயிற்றுவலி போன்ற அறிகுறிகள் இருந்தால் உடனடியாக 811 என்ற எண்ணில் சுகாதார இணைப்பை தொடர்பு கொள்ளுமாறு அல்லது உங்கள் மருத்துவரை அணுகுமாறு AHS பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. கனடாவின் யாட்ரி நகரைச் சேர்ந்த ஒரு தம்பதியினர் தங்கள் 18 மாத குழந்தையான கோல்ஃபி கிராப்ஸின் உயிரை காப்பாற்ற கல்லீரல் தானம் செய்பவரை தேடி உருக்கமான வேண்டுகோள் விடுத்துள்ளனர். அலகியோ சிண்ட்ரோம் எனப்படும் அரிய வகை மரபணு நோயால் பாதிக்கப்பட்டுள்ள கோல்ஃபியின் கல்லீரல் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. கடந்த 9 வாரங்களாக மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் கோல்பியால் தற்போது நிற்கவோ நடக்கவோ முடியவில்லை. பல மருந்துகளையும் இயந்திரங்களின் உதவியுடனுமே அவரது வாழ்க்கை நகர்கிறது. இந்த நிலையில் உயிருடன் இருப்பவர்கள் கல்லீரலின் ஒரு பகுதியை தானம் செய்வது சாத்தியம் என்றும் அவ்வாறு தானம் செய்யப்படும் கல்லீரல் மீண்டும் வளர்ந்துவிடும் என்றும் மருத்துவர்கள் கூறுகின்றனர். கோல்ஃபியின் மரபணு நிலை காரணமாக அவரது கல்லீரலால் தானாக பழுது பார்க்கவோ மீண்டும் வளரவோ முடியாது. O+ அல்லது O- இரத்த வகை உடைய 18 முதல் 55 வயதுக்குட்பட்ட ஆரோக்கியமான ஒருவர் இந்த சிறுவனுக்கு கல்லீரல் தானம் செய்ய முடியும். இந்த கொடைச்செயல் மூலம் அந்த சிறுவனுக்கு ஒரு புதிய வாழ்க்கை கிடைக்கும் என்று அவரது பெற்றோர் உருக்கமாக வேண்டுகோள் விடுத்துள்ளனர். கோல்ஃபியின் தாயார் அல்பர்டாவின் உறுப்புதான சேவை மையங்களில் கோல்ஃபி உட்பட 11 குழந்தைகள் கல்லீரல் தானத்துக்காக காத்திருப்பதாக தெரிவித்துள்ளார். எட்மண்டன் நகரில் ஒருவருக்கு தட்டம்மை நோய் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் பல இடங்களுக்கு சென்றுள்ளதாகவும் சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதனால் குறிப்பிட்ட நாட்களில் அந்த இடங்களில் இருந்தவர்கள் அவதானமாக இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். சுகாதார அதிகாரிகளின் தகவலின்படி தட்டம்மை நோயால் பாதிக்கப்பட்ட நபர் கடந்த மாதம் பின்வரும் இடங்களுக்கு சென்றுள்ளார். அதன்படி Century Mile Racetrack and Casino என்ற இடத்துக்கு ஜூலை 26ஆம் தேதி மதியம் 12 மணி முதல் மாலை 7 மணி வரை அவர் இந்த இடத்தில் இருந்துள்ளார். அதேபோல் காஸ்கோ என்ற அங்காடிக்கு ஜூலை 27ஆம் தேதி காலை 9:30 மணி முதல் மதியம் 1 மணி வரை அந்த இடத்தில் இருந்துள்ளார். அதேபோல் ஐஹோப் என்ற உணவகத்தில் ஜூலை 27ஆம் தேதி காலை 11:30 மணி முதல் மதியம் 2:30 மணி வரை அந்த இடத்தில் இருந்துள்ளார். மேற்குறிப்பிட்ட திகதிகளில் குறிப்பிட்ட நேரங்களில் அந்த இடங்களில் இருந்தவர்கள் தட்டம்மை நோய்க்கான அறிகுறிகள் தென்படுகின்றனவா என்பதை கவனிக்குமாறு சுகாதார அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். கனடா குடிவரவு அகதிகள் மற்றும் குடியுரிமை கனடா IRCC தற்காலிக வதிவிட ஆவணங்களை ரத்து செய்வதற்கான அதிகாரத்தை வலுப்படுத்த புதிய விதிகளை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த மாற்றங்கள் ஜனவரி 31, 2025 முதல் நடைமுறைக்கு வந்துள்ளன. இந்த புதிய விதிகளின் கீழ் குடிவரவு மற்றும் எல்லை சேவை அதிகாரிகளுக்கு சில சூழ்நிலைகளில் தற்காலிக வதிவிட விசாக்கள், மின்னணு பயண அங்கீகாரங்கள், வேலை அனுமதிகள் மற்றும் படிப்பு அனுமதிகளை ரத்து செய்ய அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. நாட்டின் எல்லை பாதுகாப்பை வலுப்படுத்துவதும் குடிவரவு அமைப்பின் நேர்மையை பேணுவதும் இந்த நடவடிக்கையின் முக்கிய நோக்கமாகும். ஆவணங்களை ரத்து செய்வதற்காக முக்கிய காரணங்களை அவர்கள் தெரிவித்துள்ளனர். அதன்படி விண்ணப்பத்தின் போது தவறான அல்லது பொய்யான தகவல்களை வழங்குதல், ஒரு நபரின் சூழ்நிலைகளில் ஏற்படும் மாற்றத்தால் அவர் கனடாவுக்குள் நுழைய தகுதியற்றவராக மாறும் போது ஆவணங்கள் ரத்து செய்யப்படும். அதேபோல் கனடாவில் அனுமதிக்கப்பட்ட தங்குமிட காலத்தின் முடிவில் நாட்டை விட்டு வெளியேற மாட்டார் என்று அதிகாரிக்கு சந்தேகம் ஏற்பட்டால் அவர்களுடைய ஆவணங்கள் ரத்து செய்யப்படும். ஒரு ஆவணம் நிர்வாக பிழையின் காரணமாக வழங்கப்பட்டிருந்தால் அந்த ஆவணம் ரத்து செய்யப்படும். அதேபோல் தற்காலிக வதிவிட ஆவணம் வைத்திருப்பவர் நிரந்தர வதிவாளராக மாறும் போதும், அதேபோல் ஆவணம் தொலைந்து போனாலோ திருடப்பட்டாலோ அல்லது அழிக்கப்பட்டாலோ அல்லது ஆவணதாரர் இறந்துவிட்டால் ஆவணங்கள் ரத்து செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. இதன் காரணமாக பாதிக்கப்படும் ஆவணங்களாக மின்னணு பயண அங்கீகாரங்கள், தற்காலிக வதிவிட விசாக்கள், வேலை அனுமதிகள், படிப்பு அனுமதிகள் போன்றவை பாதிக்கப்பட வாய்ப்பிருப்பதாக சொல்லப்படுகின்றது. இந்த புதிய விதிமுறைகள் கனடாவின் குடிவரவு கட்டமைப்பை வலுப்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மாற்றங்கள் ஆஸ்திரேலியா மற்றும் இங்கிலாந்து போன்ற நாடுகளில் உள்ள ஒத்த அதிகாரங்களுடன் ஒத்துப்போகின்றன. விண்ணப்பதாரர்கள் தங்கள் விண்ணப்பங்களில் எப்போதும் உண்மையான மற்றும் துல்லியமான தகவல்களை வழங்குவது முக்கியம். மேலும் தங்கள் விசா அனுமதி அல்லது கடவுச்சீட்டின் காலாவதி தேதிகளை கண்காணித்து நீட்டிப்புகளுக்கு முன்கூட்டியே விண்ணப்பிக்க வேண்டும் என்றும் கூறப்படுகிறது. கனடா மற்றும் அமெரிக்கா இடையே நடைபெற்ற வர்த்தக போரால் சாதாரண கனேடியன் ஒருவர் பாதிக்கப்பட்டுள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது ஒன்டாரியோவைச் சேர்ந்த ஒருவர் அமெரிக்காவிலிருந்து வாங்கிய தனது கனவு காரை கனடாவின் புதிய சுங்கவரி விதிப்பால் நாட்டுக்குள் கொண்டுவர முடியாமல் தவித்து வருகின்றார். பிரான்போர்ட்டைச் சேர்ந்த கேம் கிளிம்ஸ்பி என்ற 65 வயது ஓய்வூதியதாரர் தனது நீண்ட நாள் கனவான 1969 ஷெல்பி மஸ்டாங் ரக காரை அமெரிக்காவின் அயோவா மாகாணத்தில் உள்ள ஒரு டீலரிடமிருந்து வாங்கியுள்ளார். இந்த ரக கார்கள் மிகவும் அரிதானவை. 1970 சுமார் 135 கார்கள் மட்டுமே தயாரிக்கப்பட்டன. இந்த காரை வாங்குவதற்கு முன் கனடா எல்லை சேவை முகமையை தொடர்பு கொண்டு சுங்கவரி பற்றி கிளிஸ்பி விசாரித்துள்ளார். அப்போது 25 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட கிளாசிக் கார்களுக்கு வரி விலக்கு உண்டு என்று அவருக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதை நம்பி $106,000 கொடுத்து காரை வாங்கியுள்ளார். ஆனால் காரை கனடாவிற்குள் கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகளை செய்யும் போது கனடா அரசாங்கம் அமெரிக்க பொருட்களுக்கு எதிராக விதித்துள்ள 25% பழிவாங்கும் சுங்கவரியை செலுத்த வேண்டும் என்று அவருக்கு தெரிவிக்கப்பட்டது. இது அவருக்கு பெரும் அதிர்ச்சியை அளித்துள்ளது. இந்த புதிய வரியால் காரின் மொத்த விலை வரிகள் மற்றும் கட்டணங்கள் உட்பட $145,000 உயர்ந்துள்ளது. இதுகுறித்து அவர் கூறுகையில், நான் காரை வாங்குவதற்கு முன் CBSA-விடம் கேட்டேன். அவர்கள் கிளாசிக் கார்களுக்கு வரி இல்லை என்று கூறினார்கள். ஆனால் இப்போது வரி செலுத்த வேண்டும் என்கின்றார்கள். இது நியாயமற்றது என்று வேதனையுடன் தெரிவித்தார். இதன் காரணமாக தற்போது அந்த கார் அயோவா டீலர்ஷிப்பிலேயே நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் மாத இறுதிக்குள் காரை அங்கிருந்து எடுக்க வேண்டும் என்றும் டீலர்ஷிப் தெரிவித்துள்ளது. பிரதமர் அலுவலகம் மற்றும் நிதி அமைச்சரை தொடர்பு கொண்டும் இதுவரை எந்த தீர்வும் கிடைக்கவில்லை. இந்த பழிவாங்கும் வரிகள் அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட கார்களை கனடியர்கள் வாங்குவதை குறைக்கும் நோக்கில் விதிக்கப்பட்டவை. ஆனால் இது இந்த நபர் போன்ற சாதாரண மக்களையும் பாதிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் கார் இறக்குமதியாளர்கள் மற்றும் போக்குவரத்து நிறுவனங்களையும் பாதித்துள்ளது. இந்த வரியால் வர்த்தகம் பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. கார் போக்குவரத்து நிறுவனமான IFX international வாரத்துக்கு $50,000 முதல் $100,000 வரை இழப்பு ஏற்படுவதாக தெரிவித்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. புதிய கல்வியாண்டு நெருங்கி வருவதால் வாட்டர்லூ பிராந்தியத்தில் உயர்கல்வி பயிலும் மாணவர்களை இலக்காக கொண்ட வாடகை மோசடிகள் அதிகரித்து வருவதாக வாட்டர்லூ பிராந்திய போலீஸ் சேவை எச்சரிக்கை விடுத்துள்ளது. மாணவர்கள் தங்குவதற்கு இடங்களை தேடும் போது மிகவும் அவதானமாக இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். கடந்த ஆகஸ்ட் மாதம் கனேஸ்டோகா கல்லூரி மாணவர் ஒருவர் இத்தகைய மோசடி ஒன்றில் சிக்கியுள்ளார். அவர் ஒரு இணையதளத்தில் பிரசுரிக்கப்பட்டிருந்த ஒரு விளம்பரத்தை நம்பி வீட்டை நேரில் பார்க்காமல் முதல் மற்றும் கடைசி மாத வாடகையாக $2,700 அனுப்பியுள்ளார். பின்னர் அந்த முகவரியில் அப்படியொரு வீடே இல்லை என்பதை அறிந்து அவர் ஏமாற்றமடைந்துள்ளார். மோசடியாளர்கள் பெரும்பாலும் முறையான வாடகை இணையதளங்களில் இருந்து படங்களை திருடி சந்தை விலையை விட குறைவான வாடகைக்கு விளம்பரம் செய்வதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் அவசரத்தை உருவாக்கி பணத்தை விரைவாக அனுப்பும்படி பாதிக்கப்பட்டவர்களை நிர்பந்திக்கின்றனர். குறிப்பாக மாணவர்கள் மற்றும் கனடாவுக்கு புதிதாக வருபவர்கள் இவர்களின் பொதுவான இலக்குகளாக உள்ளனர். இந்த மாதிரியான மோசடிகளில் இருந்து தப்பிக்க மாணவர்கள் நம்பகமான வாடகை தளங்களை பயன்படுத்த வேண்டும். அனைத்தையும் எழுத்துப்பூர்வமாக பெற வேண்டும். நேரில் சந்திக்க மறுக்கும் வீட்டு உரிமையாளர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் மற்றும் குத்தகை ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவதற்கு முன்பு பணம் செலுத்த வேண்டாம் என்றும் போலீசார் அறிவுறுத்துகின்றனர். மாணவர்கள் தங்குமிட விருப்பங்களுக்கு முதலில் தங்கள் கல்வி நிறுவனங்களை தொடர்பு கொள்ளுமாறு உயர்கல்வி நிறுவனங்கள் பரிந்துரைக்கின்றன. யாரேனும் தாங்கள் மோசடிக்கு உள்ளாகிவிட்டதாக நம்பினால் அது குறித்து கனேடிய மோசடி எதிர்ப்பு மையத்தில் புகார் அளிக்குமாறு ஊக்குவிக்கப்படுகின்றார்கள். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். மேலும் வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவுக்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.